27 நட்சத்திரக்காரர்களும் தங்களின் பிரச்சனைகள் தீர முருகப்பெருமானை வணங்குவதற்கும் என்ன தொடர்பு உண்டுன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அருணகிரிநாதர் தன்னுடைய பாடல்ல மிக அழகாக குறிப்பிட்டு உள்ளார். முருகனின் அணிகலன்களை கணக்கிட்டால் 27 எண்ணிக்கை வரும்னு. முருகனின் பாதங்கள் 2, சிலம்பு 2, சதங்கை 2, அவர் அணிந்திருக்கும் தண்டை 2, முருகப்பெருமானின் முகங்கள் 6, தோள்கள் 12, கடம்பு என்னும் மாலை 1. இந்த 27 விஷயங்களும் 27 நட்சத்திரக்காரர்களும் அவற்றின் 12 ராசிக்காரர்களும் முருகப்பெருமானுக்குள் அடக்கம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன குறையாக இருந்தாலும் முருகப்பெருமானிடம் சொல்லி முறையிடுங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்கிறதுனால மனதில் தைரியம், நம்பிக்கை பிறக்கும். உண்மையான பக்தி அன்புடன் எவர் ஒருவர் முருகனை வழிபாடு செய்கிறாங்களோ அவருக்கு முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்று முருகனை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கும் அனைத்து வேண்டுதல்களும் மிக விரைவில் நடத்தி வைப்பார் நம் முருகப்பெருமான். ஓம் சரவணபவ மந்திரத்தை உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கும் பொழுதோ நீங்கள் சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக அவரின் அனுகிரகம் கிடைக்கும். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது.